நல்லா இருக்கிறீங்களா எல்லாரும்? எப்படி இருக்கிறீங்க? மழையோடு விளையாடி அப்படிங்கிற மாதிரி மழையிலேயே ஆடு மேய்ச்சிட்டு நிக்கிறனுங்க. ஆனுங்க, ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. டே அப்பா, எவ்வளோ பெரிய பள்ளம். அடடடடடடே, குளு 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 குளுன்னு இருக்குது. வாங்க. மழையோடு விளையாடி, மழையோடும் விளையாடி. எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க, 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 வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பொழுதோட காப்பி தண்ணியெல்லாம் ஆச்சுங்களா? நான் பாருங்க எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. மாடெல்லாம் நல்லா பஞ்சு போட்டில் தாயில் கட்டியாச்சுங்க. செத்த நேரம் அப்படியே ஆட்டை மேய்ச்சிட்டு போகலான்ட்டு வந்தோமுங்க. அதேன்றானா மழை 3 நாளாக விடாம பேஞ்சிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் வெட்டாப்புல இருந்துன்னு வந்தோமுங்க. அது பார்த்தீங்கன்னா மறுபடியும் அப்படியே மழைச்சாரல் தூர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம வடிவேலு அண்ணன் சொன்ன மாதிரி மலைச்சாரல் போல் தூர வேண்டும் அப்படிங்கிற கதையா அப்படி ஆகி போச்சுங்க. என்ன பண்றதுங்க? வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க, வணக்கமுங்க. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? அப்பா, என்ன ஒரு கிளைமேட்டு! இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது. அடடடடடடடா, அருமையான கிளைமேட் போங்க. 3 நாளாக வெட்டாப்புல இல்லை, இன்னைக்கு வெட்டாப்புல இருக்குதுன்னு செத்த நேரம் ஆட்டோ ஓட்டிட்டு வந்தா அரை மணி நேரம் மழையை காணோம். இப்போ பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி மழை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. உங்களுக்கு தெரியுதுங்களான்னு எனக்கு தெரியலிங்க. கொஞ்சம் வேகமாக வருது. நம்ம கொஞ்சம் ஒதுக்குப்புறமா நிற்கலாங்களா? வாங்க, அந்த பக்கம் போய் நிற்கலாங்க. எல்லாத்துக்கும் பொழுதோட வணக்கமுங்க. நம்ம அம்மனி வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமுங்க. ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறனுங்க. இருங்க, கொஞ்சம் மழை வேகமாக வருது. நான் கொஞ்சம் அந்த மரத்துக்கடி அப்படி ஒதுக்குப்புறமா நிற்கிறேனுங்க. வாங்க கண்ணுங்களா, ஓடி வாங்க, ஓடி வாங்க. அட மழை வருது, இப்படி வந்து ஒதுக்குப்புறமா நில்லுங்க கண்ணு. வாங்க கண்ணு, வாங்க சாமியோ, வாங்க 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 வாங்க. வணக்கம் கண்ணே, நல்லா இருக்கிறீங்களா? வாங்கோ. டவர் பிரச்சனை வேறங்க, என்ன பண்றதுங்க? கொஸ்டின் நிப்பமுங்க.
அடடடடடா, செம மழை போங்க. இத்தனை நேரம் இல்லைங்க. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா அம்மணி கொடை எடுத்துட்டு வந்திருப்பனுங்க. சரிங்க, வாங்க வாங்க. ஆனுங்க கோயம்புத்தூர் இப்போதைக்கு அண்ணான்னு கூப்பிடுவோம். வணக்கங்க மூர்த்தி அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் கோயம்புத்தூர் தானுங்கோ. வாங்க வாங்க, எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நம்ம வீட்டுக்கு வந்து மரத்துக்கடி நிற்கிறோமுங்க. வேப்ப மரத்துக்கடிங்க. ஆனுங்க. அது வந்து பார்த்து போட்டு அப்படியே நிற்கும் போது முதல்ல ஒரு லைக்கை தட்டி விடுங்க. ஏனுங்க அம்மணி வீட்டுக்கு வந்து போட்டு லைக் போடாம போனால் நல்லாவே இருக்குங்க. சொல்லுங்க. ஐயம் திருப்பூர் அப்படிங்களா தம்பி? ரொம்ப சந்தோஷங்கண்ணே. வீட்லலாம் சவிக்கியமா? காப்பி தண்ணியெல்லாம் குடிச்சாச்சா? திருப்பூரா சாமி, அப்போ நம்ம ஊர் பக்கந்த. ரொம்ப சந்தோஷங்கண்ணே. வாங்க வாங்க. திருப்பூர்லேருந்து நம்ம கோயம்புத்தூர் அம்மணி வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமுங்க. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. லைக் போட்டதுக்கு ரொம்ப சந்தோஷமுங்க. மலைச்சாரல் நின்று போச்சுங்களா? சத்த நின்றுச்சுங்க. விட்டா ஆடு அந்த பக்கம் போயிருங்க. நம்ம இப்படி போய் நின்னாதான் ஆடு நம்மளை பார்த்து வருமுங்க. வாங்க வாங்க, எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. இப்படியே தானுங்க. காத்தாலேருந்து இந்த மழை இப்படியே தான் நம்மகிட்ட விளையாட்டு காமிச்சிட்டு இருக்குது. செத்த நேரம் இப்படி வரு, செத்த நேரம் அப்படி போகுது. ஏன் கேட்குறீங்க? ஏ அமுலு பட்டு வா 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 வா. பாருங்க, அது சாலை பார்த்து போயிட்டு இருக்குது. அட இங்க வாங்க ராமே, வா. செத்தனை மதிக்கிறியா மனுஷனே? மதிக்காம போயிட்டு இருக்குது பாத்தீங்களா? இப்படி தானே பண்ணு. லைக் போட்டதுக்கு ரொம்ப சந்தோஷமுங்க. இங்கே காற்று ரொம்ப அடிக்குதுங்க. அங்கே அடிக்குதாங்க? காற்று இல்லை கண்ணு, இப்போதான் மழை. காற்று லைட்டாக தான் அடிக்குது. ஆனால் மழைச்சாரல் கொஞ்சம் இதாகவே வீசுது. அப்படியே இருக்குது கண்ணு. இரு ஒரே நிமிஷம் இரு சாமியே. நம்ம நண்பர்களெல்லாம் அங்கே போயிட்டு இருக்கிறாங்க. அட ராமே, காளிங்கா, பட்டு, சிட்டு, அங்கங்க போறீங்க. வாங்க, இங்கே சித்த நேரம் மேய்ஞ்சிட்டு போலாம். வயிறு நம்மனா ஒரு இடையில இருக்கிறது இல்ல. வாங்க இங்க வாடா ராமே, ராமே, அட காளிங்கா, ராமே, வாங்க இங்க. இவிடத்தால வந்து மேய்ங்க பாருங்க. இவிடத்தால எவ்வளவு புல்லு இருக்குது. இங்க மேயறது விட்டு போட்டு வர அங்க போய் நின்றுட்டு இருக்கிறதாக்கு. என்னதுங்க? வணக்கமுங்க, வாங்க வாங்க. நம்ம ஊர் தமிழ் பாசுங்க. ரொம்ப சந்தோஷமுங்க. அட ராமே, பட்டு, சிட்டு, அவடத்தால என்ன சாமி மேய்ஞ்சிட்டு இருக்கிறீங்க? இவிடத்தால வாங்கல. ஏன் தான் இப்படி கத்த வைக்கிறீங்களோ? செத்த நேரம் நிக்க விட்றாங்களே இந்த பய உள்ளையோ. ஏன் வயிறு நிறைஞ்சிட்டா போதும், ஒரு எடை கொள்றது இல்லை. அக்கட்டையும் இக்கட்டையும் ஓடிட்டே கிடக்கிறது. வாங்க வாங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. எல்லாம் காப்பி தண்ணி குடிச்சு போட்டீங்களா? இந்த ரெண்டாவது லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமுங்க. சரி, ரொம்ப நன்றிங்க. ரெண்டாவது லைக் போட்டதுக்கு ரொம்ப சந்தோஷமுங்க.
இப்போ எப்படி மழை பாருங்க, இப்போ மழை நின்று போச்சு பார்த்தீங்களா? காத்தாலேருந்து இப்படியே தான் நின்று விளையாட்டு காமிச்சிட்டே இருக்குது. செத்த நேரம் வேயுது, அப்புறம் மறுபடியும் உள்ளே ஓடி போய் நின்று செத்த நேரம் வெட்டாப்பில் விட்டுருது. வெட்டாப்பில் விட்டுருக்குன்னு சொல்லிட்டு ஆட்டோ அவுத்துட்டோம். வாங்க வாங்க எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. புதுசாக வந்தவங்க நம்ம kovaiammaniயை மறக்காமல் லைக்கு Subscribe பண்ணி போடுங்க. அப்போ தான் நீங்கள் ஏதோ நாம் பேசுறது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்களும் பார்த்துக்கலாமுங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த சப்போர்ட் கடைசி வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தால் போதுமுங்க. என்னங்க நான் சொல்கிறது சரியா சொல்லி போட்டனுங்களா? பட்டு நீ வந்தீங்கன்னா எல்லாரும் வந்துருவாங்க சாமி. வாகன்னு இங்கே விடத்தால மனுஷனை செத்த மதிக்குதான்னு பார்த்துங்க. வயிறு நம்பிருச்சு, சவுண்டால பொழுதோட கட்ட மாட்டேனாக்கு பார்த்துட்டே இரு. வாடா ராமு காளிங்க, நீ வாடா தங்கம். வா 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 வா, கொஞ்சம் அப்புறத்தால் தள்ளி போயிட்டு நான் வந்துரு. வா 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 வா. பட்டு ஒருத்தி வந்தானா எல்லாரும் வந்துருவாங்க. வராங்க பாத்தீங்களா? இந்த பட்டு வந்தானா போகுது. அப்படி வாங்க வலிக்கு. பட்டு வந்துட்டானா? பட்டு யாருன்னு கேக்குறீங்களா? பாருங்க முன்னாடி வர்றவோ சிட்டு, இவ தான் பட்டு. இவன் ராமு செவலை, இவன் காளிங்கா, அவன் பேர் காளிங்காங்க, இவன் பேர் ராமு. இவன் ஒருத்தி வந்துட்டாவே எல்லாரும் வந்துருவாங்க போற ஆளை. இந்த பட்டு தான் வரமாட்டா. அதா கண்ணே நம்ம மோத்த கண்டிப்பாக காமிச்சு போட்டிருக்கு. நிறைய நம்மளோட ஷார்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம மோத்த காமிச்சு தான் ஷார்ட்ஸு வீடியோ எல்லாம் போட்டிருப்பேன். லைவ் வந்து இப்போது எப்படி சொல்கிறது, மழையில் வேற நனைஞ்சிட்டு இருக்கிறேன்னா, ஸோ அதனால் டக்குன்னு எனக்கு கண் வேறு இப்படி போட்டால் தெரியும் நல்லா நீங்கள் என்ன டைப் பண்ணுறீங்கன்னு. நான் இப்போ முன்னாடி வந்து ஃப்ரெண்டு கேமரா போட்டோம்னா நமக்கு தெரியாது சாமி, வேற ஒன்றும் இல்லை கண்ணு. அதனால தான் அப்படி பார்த்து படிச்சுட்டு இருக்கிறேன். வில்லேஜ் அம்மணி சேனலில் மோங்காட்டி தான் போட்டுக்கிறேன். காத்தால 11 மணிக்கு. kovaiammaniயில் நம்ம ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயமுங்க Subscribe பண்ணி போட்டு போங்க. என்னங்க நான் சொல்கிறது? பார்த்து போட்டு அப்படியே நிற்காம அடடடே வாங்கண்ணா வாங்க, ஹார்ட்டோட வர்றீங்க. அடடடடடடா கிஃப்டோ கிஃப்ட்டு தான். வணக்கம் வணக்கம், வாங்க வாழையண்ணா முருகண்ணா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மூணாவது லைக் போட்டதுக்கு ரொம்ப சந்தோஷமுங்க. வாங்க வாங்க வாங்க. கோயம்புத்தூரில் எந்த ஊருன்னு சொல்லுங்க. நம்ம பொள்ளாச்சி பக்கமுங்கண்ணோ, பொள்ளாச்சி பக்கமுங்க. வாங்க வாங்க வாங்க. கண்ணாடி சூப்பர் அம்மணி. சும்மாங்கண்ணா காமெடி தமாசுங்க ஆனுங்க. வாருங்க, நான் செத்த நேரம் ஆட்டை மேய்ச்சி விடலான்ட்டுங்க. காத்தாலேருந்து மழை இன்னும் 3 நாளாக மழைங்கண்ணா. நம்ம ஊரில் மழையே நிற்கலிங்க. அப்புறம் இன்னைக்கு தான் சரி கொஞ்சம் வெட்டாப்பில் விட்டு போட்டுச்சு. சரி செத்த நேரம் ஆட்டுங்களை அவுத்து விடலாம். 3 நாளாக தலையை சாலைக்குள்ளே கட்டி வச்சு மேய்ச்சிட்டு இருந்தோங்களா. சரி செத்த நேரம் அவுத்து விடலான்ட்டு அவுத்து விட்டோமுங்க. ஒரு மணி நேரமாக அவர் மேய்ச்சிட்டு இருந்தார். அப்புறம் நான் இப்போ என்ற வேலையெல்லாம் அங்கே முடிஞ்சுது. நீ அவர் வேலை அங்கே கொஞ்சம் பாக்கி இருக்குது, எல்லாம் சாணியெல்லாம் வலிக்கணுமென்ட்டு அவர் போயிட்டார். நான் எல்லாம் ஆட்டை செத்த நேரம் பார்த்துக்கலான்ட்டு வந்தனுங்க. அது இங்கே ஒரு இடம் கொள்ளுதுங்களா, வயிறு நம்மனோடனே தெக்கையும் மடக்கும் ஓடிட்டு இருக்குதுங்கண்ணே. ஐஸ்கிரீமுங்களா மழையில சூப்பராக இருக்குங்கண்ணா. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்குமுங்க இந்த மழையில நனைஞ்சு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதே. ஆனால் என்ற வண்ணாடி சத்தம் போடுவார், ஏன் புள்ள உனக்கே ஐஸ்கிரீம் எல்லாம் ஒத்து, அதோ ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் அந்த மழையில நனைஞ்சிட்டு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உடனே சொல்லுவார், ஏன் புள்ள உனக்கே ஒத்து வராது, ஒரு நாள் சாப்பிட்டு போட்டு அடுத்த நாள் லொக்கு லொக்குன்னு வந்து இரும்பிட்டு கிடப்ப அப்படின்னு சத்தம் போடுவார். இருந்தாலும் அவருக்கு தெரியாமல் நிறைய தடவை நானுமே என்ற வயனும் சேர்ந்து, ஏங்க நாங்களாம் வெயிலுங்களா ஒரு கூலிங் ஐட்டமாக கொடுக்குறீங்க, குடுங்க குடுங்க, நீங்கள் எத்தனை கொடுத்தாலும் நாங்கள் சாப்பிட ரெடியாக இருக்கிறோங்க. என்னங்க நான் சொல்கிறது? வாங்க. அப்புறம் காப்பி தண்ணியில் குடிச்சாச்சுங்களா? ஏனுங்க வாழையண்ணோ காப்பி தண்ணியில் குடிச்சு போட்டிங்களா? நான்லாம் காப்பி தண்ணியில் குடிச்சு போட்டு தானுங்க ஆடு மேய்க்கிறக்கே வந்தனுங்க. எப்படின்னு கொஞ்சம் மழை பெருசாக பலமாக வர்ற வரைக்கும் மேய்க்கலாங்க, லைட்டாக தூரிட்டே இருக்குதுங்க. அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம பாருங்க, இது அப்படியே மேகத்து கூட எல்லாம் பேசி போட்டு நம்ம வியூவர்ஸ்கிட்டையும் பேசி போட்டு டீ தண்ணி ஆட சரிங்க குடுங்க குடுங்க குடிச்சு போட்டால் இந்த கூதலுக்கு நல்லா தான் இருக்குமுங்க. ஆனால் எப்படிங்கண்ணா இப்படி ஐஸ்கிரீமும் கொடுக்குறீங்க, தர்பூசணியும் கொடுக்குறீங்க, டீயும் குடிக்கிறீங்க, எல்லாத்தையும் குடிச்சு போட்டு கடைசி என்ற வயிறு ஏதாவது கட்டமுட்டா கட்டமுட்டான்னு கேட்காதுங்களா? கேட்டால் பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாங்க. என்னங்கண்ணா சொல்கிறது? வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா, வணக்கமுங்கண்ணா, ரொம்ப சந்தோஷமுங்கண்ணா நம்ம வீட்டுக்கு வந்ததுக்குங்கண்ணா. எல்லாத்துக்கும் வணக்கம், எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. நாம் அப்படியே அந்த மேகத்து கூட எல்லாம் பேசிட்டு, மேகம் பார்த்தீங்களா? இந்த மேகத்தை பார்த்தோன்னே நமக்கு ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வருது. எங்கே உங்களுக்கு என்ன பாட்டு வருது ஞாபகத்துக்கு வருது சொல்லுங்க பார்க்கலாம். முருகண்ணா வாழையண்ணோ, நம்ம எம்ஜிஆர் பாட்டு தானுங்க. ஐயோ அவர் எம்ஜிஆர், இது எம்ஜிஆர் பாட்டு தானோ? ஆமாம்மா, ரெண்டு பாட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த ஓடு மேகங்களை எம்ஜிஆர் பாட்டு தானோ அதுவே தெரியாம நான் பாட்டு சொல்லிட்டு இருக்கிறேனா. ஏன்னா மேகங்களாம் ஓடிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியுதுங்களா? அப்படியே ஓடிட்டு இருக்குது. அங்கே நம்ம ஊர்ல மழைங்களா? எது வேணுமோ அதை எடுத்துக்க அம்மணி தங்கச்சிம்மா அப்படிங்கிறாங்க நம்ம வாழையண்ணா. அண்ணா நான் எல்லாமே வாங்கிக்கிறேங்கண்ணா, எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டமுங்கண்ணா. தர்பூசணியில் ஒரு பழம் விட்டாலும் அப்படியே அசால்ட்டாக சாப்பிட்டு போடுவனுங்க. அப்புறம் ஐஸ்கிரீமு வேண்டாம் வேண்டாம் பல்லு கடு கடுன்னு ஆகிற வரைக்குமே சாப்பிட்டு போடுவேன். டீ மட்டும் வேணால் அளவாக குடிப்பேங்கண்ணா. ஏன்னா காத்தால ஒரு டீ, பொழுதோட ஒரு டீ, அவ்வளோதானுங்க. அப்புறம் இடையில நமக்கு குடிச்சு பழக்கம் இல்லைங்க. மேகங்க இருக்குது, மழை வர பார்க்குது, வீசி அடிக்க. அந்த பாட்டு செமையா இருக்குங்கண்ணா. பாருங்க மழை வந்தாச்சுங்க, நீங்கள் சொன்ன உடனே வருது பாருங்க. அப்படி வந்தாலும் பாருங்க, இந்த அவர்த்தால வேப்ப மரம் இருக்குது. இடி இல்லாதனால நம்ம கொஞ்சம் ஒதுங்கிக்கலாமுங்க. இடி இடிக்கிற மாதிரி இருந்தால் தான் மரத்தடி ஒதுங்க முடியாது. அப்படி இருந்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஹாய் வாழைப்பரி அண்ணா அப்படிங்கிறாங்க. இவங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சுவீங்களா? எனக்கு தெரியலிங்க. வாங்க, அவங்க பேர் வேற என்ன பேருங்கண்ணா? நமக்கு பேர் தெரியலிங்கண்ணா, அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்கோ. ஃபீடா? இல்லை எனக்கு அது இங்கிலீஷில் போட்டால் நமக்கு தெரியாது இல்லைங்கண்ணா, அதனால தான் என்ன பேருன்னு கேட்குறேனுங்க. ஹாய் பிரியா அப்படிங்கிறாங்கோ. வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம், எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. ஏனுங்க உங்கள் பேர் வேறு நமக்கு டக்குன்னு தெரியாதுங்க. நான் பிரியா இல்லை, என் பெயர் முருகேஷ். முருகண்ணா. ஓ நீங்கள் ஏனுங்க தம்பி இத்தனை நேரம் நான் என்ன பேசிட்டு இருந்தேன்? அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு இருந்தேன். நீங்க டக்கு அப்ப தெரியலீங்களா? கேட்கலையோ? பிரியான்னு நினைச்சிட்டீங்க. சரி, நம்ம அண்ணன் தானுங்க. எனக்கு முருகேசன் அண்ணா கூட டக்குன்னு தெரியாது, நமக்கு வாழை அண்ணனா தான் தெரியும். ஏன்னா அப்படிதான் நம்ம முதல் அறிமுகம் ஆனோம், அதனால் அப்படிதான் தெரியும். உண்மையாம அந்த பாட்டு ரொம்ப சூப்பரா இருக்குங்கண்ணா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு. அது வந்து வைதேகி காத்திருந்தாலும் நினைக்கிறேன். சாரி சாரி, அதுலயும் அதே மாதிரி ஒரு பாட்டு இருக்குது. இது வந்து சிவகுமார் அண்ணன் நடிச்சதுன்னு நினைக்கிறேன். மேகங்க இருக்குது மழை வர பாக்குது வீசி. சிவகுமாரும் ராதா. மேகங்க இருக்குது மழை வர பாக்குது, அதானுங்க. அதுக்கு மேல நமக்கு தெரியாதுங்கண்ணா. அப்புறம் இன்னும் 2 லைன் பாடினா 2 பேர் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அப்புறம் நீங்களும் கிளம்பிடுவீங்க. என்னங்க நான் சொல்றது? பாருங்க, நம்ம பப்பி நம்ம கூட துணைக்கே வந்துட்டாப்ல. பப்புமா பப்பி எங்கே போனாலும் சரிங்கண்ணா, நான் எவர்த்தாலும் ஆடு மேய்க்க போனாலும் அங்கே போய் கூட துணைக்கு உட்காந்துக்குவாப்ல. அவர் வந்தாலும் சரி நான் வந்தாலும் சரி வந்துருவாங்க. மற்றவங்கெல்லாம் வீட்டுக்குள்ள அங்கே கட்டி வச்சிருப்போம். வீட்டு தோட்டத்தை சுற்றி 4-5 4 8 பேர் கட்டி வச்சுக்கிறோம். இவங்க ஒரு ஆளுக்கு மட்டும் அவுத்து விட்ருவோம். ஏன்னா இவங்க எங்கள் கூடயே வர்றவங்க, பாதுகாவலர் பைரவா. இவங்க பேர் பப்பி. இவங்களாம் நம்ம உறுப்பினர்கள், வீட்டு உறுப்பினர்கள். பாருங்க, முன்னாடி போறா அவன் பேர் ராமு வளையண்ணா. ரெண்டாவது அந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பேர் காளிங்கா. பியூர் பிளாக்ல இருக்காங்க, அவங்க பேர் பட்டு. சாரி, அவங்க பேர் சிட்டு, இவங்க பேர் பட்டு. எப்படி இருக்கிறாங்க நம்ம உறுப்பினர்கள்? ஓ பிரியா, சரி சரிங்க. ஃப்ரீ அப்படிங்களா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஃப்ரீ ஐடி நமக்கு தெரியாதுங்கண்ணா. ஒருவேளை நான் உங்களை வாழையண்ணான்னு கூப்பிட்ட உடனே சரி உங்களுக்கு தெரிஞ்ச உங்க இதுலேருந்து யாராவது வந்திருப்பாங்களோ அப்படின்னு நினச்சிங்க. நான் வெள்ளையாடெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 35 உருப்படி வச்சிருந்தேங்கண்ணா. எல்லாம் கொடுத்து போட்டோமுங்க. கொடுத்துட்டு பாருங்க, அதுல ஒரே ஒருத்தன் தான் பாருங்க, அவன் மட்டும். டே டே அம்மோ பட்டோ சண்டை போடாதீங்க தங்கங்களா. அவன் மட்டும்தான் அந்த 35 ஆட்டில் ஒரு ஆடு குட்டியா மிச்சமானா. எல்லாத்தையும் கொடுத்து போட்டு இவங்க 2 பேர்த்தையும் நான் புதுசா வாங்கியிருக்கேன். இந்த அம்முவுமே இந்த பட்டுவுமே. வாங்க இங்க வாங்க, விட்டா சாலைக்கே போற நிக்கி. வா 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 வா, ஒருத்தால போய்க்கல வாங்கண்ணே. அட வா இந்த பக்கம் வா. என்ன மாத்திட்டேன்னா சரி, எப்பயும் வெள்ளாடே தான் நார்மலாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த டைம் கொஞ்சம் ப்ரீட்டை மாற்றி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தலசேரி கெடாயும் தலசேரி ஆடுமே ஜமுனாபாரி கெடாயும் வாங்கிக்கிறேனுங்க. இருங்க ஒருத்தாள் நின்றுக்கிறேன், ஏன்னா அங்கே நின்னா டவர் கிடைக்காது. ஜமுனாபாரி மாற்றிக்கிறேனுங்க. வாங்க வாங்க வாங்க, வணக்கமுங்க வணக்கமுங்க வாழையண்ணா.
சமு. ஆனால் நமக்கு வாழை எண்ணம் தானோ. என்னங்கண்ணா நான் சொல்கிறது? வாங்க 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 அண்ணா. நான் இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணேன்ல, சொன்னால் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேட்டிங்களா இல்லையான்னு தெரியல, பட் இருந்தாலும் மறுபடியும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இவங்க பேர் வந்து ராமு, அவன் பேர் அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறவன் பேர் வந்து காளிங்கா, அந்த ஒயிட் அண்ட் ப்ரௌனில் இருக்கிறவங்க வந்து பட்டு, இந்த பிளாக்ல இருக்கிறவங்க வந்து அம்மு. சாக்லேட் பாடுறா, அதில் ஐஸ்கிரீமு, இதில் சாக்லேட்டு. பட்டை கிளப்புறீங்க போங்க, கிளப்புங்க கிளப்புங்க. ஆ. அதனால இந்த டைம் அந்த 35 ஆட்டையும் கொடுத்து போட்டு, அதில் இருக்கிறவன் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த காளிங்கா மட்டும்தான் அது அந்த ப்ரீடோட ஒரே ஒரு கடைசி குட்டி. அவனும் கோயிலுக்காக வேண்டுதல் விட்ருக்கோம். அப்புறம் இவங்கெல்லாம் வந்து இந்த டைம் ரகத்தை மாற்றி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஜமுனாபாரி கெடாயும் தலசேரி ஆடும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஹாய் ராமு காளிங்கா. டேய் நம்ம அண்ணன் எல்லாத்துக்கும் ஹாய் சொல்கிறாங்க, சொல்லுங்க தங்கங்களா. ஹாய் ராமு, காளிங்கா, பட்டு எல்லாரும் உங்களுக்கு உங்க ஓனர் நல்லா பாத்துக்கிறாங்களா? கண்டிப்பாங்கண்ணா. நாம் சாப்பிட்றோமோ இல்லையோ இவங்களெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கணுமிங்க. ஏன்னா என்னை பொறுத்தளவுக்கு எனக்கு ஆடுனா ரொம்ப உசுருங்கண்ணா. ரெண்டே ரெண்டு ஆட்டை வச்சு 35 உருப்படி உருவாக்குனாங்கன்னா ரெண்டே ரெண்டு ஆடு இருந்தது. ஆனால் ஒரு ஆடும் கண்டிப்பாக கம்பல்சரி 2 ஈத்து, ஒரு ஈத்துக்கு 2 குட்டியாவது போட்டுரு. 2 குட்டி 3 குட்டி தான். நான் மேக்ஸிமம் 2 குட்டி வந்தால் விட்டுருவனுங்க. அந்த 3 குட்டியில் வந்தால் ஏதாவது ஒரு குட்டி கொடுத்துருவனுங்க. ஏன்னா அந்த 2 குட்டிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பால் பத்தாதுங்க. அப்போ நம்ம அதுவே மாட்டுப்பால் தான் ஒன்று ஒன்று கொடுப்பேன். அதனால் மற்றது எல்லாமே கொடுத்துருவேங்க. அப்படி வச்சு 35 உருப்படி எனக்கு சும்மா அது எப்படிங்க கட்டியெல்லாம் மேய்க்க மாட்டேங்க, விசில் அடித்தா போகுது வர்ற மாதிரி தான் பழக்கி வச்சுருந்தேங்கண்ணே. இந்த 35 பேர்த்தையுமே நான் எங்கே போனாலும் வர இங்கிருந்து உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இருங்க அந்த இடத்துக்கு காமிக்கிறேன். கிழக்க போகணும். இப்போ இதெல்லாம் செட்டு போட்டாங்கண்ணா, ஒரு வருஷமாச்சு இந்த இடத்துல இப்படி செட்டு போட்டு. அப்போல்லாம் வெறும் காடு தாங்க, ஃபுல்லாக காடு, மேவு தீவனம் அது இதுன்னு இருக்குது ஃபுல்லாக. என்னமோ ஒரு குருவி பறந்தது அதே பார்த்தேன் பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த கடைசி போகணும் அந்த ரோடு அங்கே அந்த பக்கம் போனோம்னா அந்த கடைசியில் தகர செட்டு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அதை தாண்டி கிழக்க போகணுங்க. அங்கே ஒரு ஃபேன் சுற்றுது பாருங்க, ஃபேன் சுற்றுது பார்த்தீங்களா? அந்த கரண்ட் இழுக்கிற ஃபேனு, அதை தாண்டி போகணுங்கண்ணா, அங்கே போகணுங்க. அப்படி ஓட்டி விசில் அடித்தா வந்துருவாங்க பாருங்க. இப்போ பட்டுனா இவ வந்துருவா பாருங்க. அந்த மாதிரி தான் விசில் அடிச்சு ஒருத்தி வந்தாலும் எல்லாரும் வந்துருவாங்க கூட. அந்த மாதிரி அப்படி தான் பழக்கி வச்சுருந்தேனுங்க. 35 பேரும் நான் யாரையும் கையிலெல்லாம் பிடிக்க மாட்டேன். அவங்க அம்மாக்காரி மட்டும் என்ற கூடயே வந்துட்டு இருப்பாங்க. மிச்சம் எல்லாரும் ஒன்று போகிற ஆள் ஒன்று, ஒன்று போகிற ஆள் ஒன்று, அவங்க பாட்டுக்கு வந்துடுவாங்க. காத்தாலேயே சாப்பாட்டை தூக்கு போசியில் எடுத்துகிட்டு போய் உட்காந்தோம்னா காத்தால புள்ள வாங்கி தாட்டி விட்டு ஒரு 10 11 மணிக்கெல்லாம் போயிடணுங்க. அப்படி போய் மேய்ச்சிட்டு இருப்பணுங்க.
அப்புறம்லாம் கொடுத்து போட்டாச்சுங்க. கொடுத்துட்டு தான் பாக்கு தட்டு மிஷின் போட்டுக்கிறேனுங்க. சரிம்மா அண்ணனுக்கு. ஆ செங்கல் சோலையில் வேலை பிறகு வருகிறேன். அழகா பேசுறீங்க. முதல் தடவை உங்கள் லைவு வந்து மிக்க மகிழ்ச்சி அம்மா. அப்படிங்களா? இப்போதான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா? இல்லை லைவ் ஏற்கனவே வந்த மாதிரி ஞாபகமே. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னா உங்களோட பிஸி டைம்லையும் நம்ம வீட்டுக்கு வந்துக்கிறீங்க பார்த்தீங்களா, ரொம்ப மகிழ்ச்சிங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமுங்க வந்ததுக்கு. பார்த்து பத்திரமா வேலை செய்யுங்க. வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமுங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. டாட்டாங்க வாழையண்ணா, ரொம்ப மகிழ்ச்சி. சிறப்பு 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 சிறப்பு. ராமு, அடே ராமு, ஒரு இடையில நின்று மேய்ங்க சாமிகளா. அங்கேயும் இங்கேயும் தலை ஊற்றி தலை ஊற்றி எழுந்துச்சு போயிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் எப்படி வயிறு நம்பு, வயிறு நம்ப மேயோன்னு. அப்புறம் நாளைக்கு தொடர்ந்து மழை வந்துச்சுன்னா மேயருக்கு வெளியே வர முடியாது சொல்லி போட்டேன். ஏன் பட்டுமா வயிறு நம்பி சேர்த்துக்கங்கோ. என் செல்லக்குட்டி மயிலு, எங்கே வந்தீங்க? இங்கே போய் ஆள் நிற்கிற பக்கம் வராதிங்க, தயவு செஞ்சு போங்க. போய் வருங்க. தான் அந்த அங்கே வரு, அங்கே புல்லெல்லாம் இருக்குது வருங்க வா. உனக்கு புல் எங்கே இருக்குதுன்னு கூட கூட்டிகிட்டு போய் காமிக்கணுமாக்கே. அதுதான் வயிறு நம்பிட்டு அப்புறம் எங்கே போய் மேய்வீங்க? ஓடிக்கிட்டே இருப்பீங்க. வரு, இங்கே சவுண்டால தலைக்குது, தின்னு வா. வாகண்ணே மேய் வர. மேயற கூட ஒரு ஆள் கூட்டிகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. நம்ம போய் மேலே நிற்கிற அப்போ தான் உடங்கி அடங்கி இருப்பீங்க. இருங்க மாதிரி. வாங்க இப்போ வாங்க. தென்னை மரத்தோப்பே. வணக்கம். வாங்கோ வாங்கோ வாங்கோ, எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. என்ற லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமுங்க. என்ன சொல்லப்போனால் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னு சொல்லணுங்க. வாவ், எப்படி மயில் கத்துது கேக்குதுங்களா? மயில் சத்தம் கேக்குதுங்களா? இங்கெல்லாம் மயில் எக்கச்சக்கமா இருக்குமுங்க. காத்து வேற அடிக்குதுங்க. அதனால போன ஆடினாலும் ஆடுமுங்க. கையில தான் பிடிச்சிக்கிறோம், இருந்தாலும் சொல்றேனுங்க. காத்து சத்தம் கேக்குதுங்களா? காத்து சத்தம் கேக்குதுங்களா?
கேட்கிற சத்தம் எல்லாம் குயில் சத்தம் இருந்தேன், குயில் சத்தம் இருந்தேன். பாட்டு சத்தம் கேட்டதையா, உன் பாட்டு சத்தம் கேட்டதையா, சத்தம் எல்லாம் குயில் சத்தம் இருந்தேன். காத்து பயங்கரமா வீசுதுங்களோ. இருங்க, இருங்க. கூ என்று குயில் கூவாதோ. கிளியக்கா நல்லா இருக்கிறியா? பார்த்து வீட்டுக்கு போய் சேர். கிளி கிளி கிளி, மயில் மயில் மயில், குயில் குயில் குயில், இவை அனைத்தும் இங்கே வில்லேஜ் அம்மணி வீட்டுக்கு வந்தீங்கன்னா லைவாவே பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க, நம்ம வீட்டுக்கு வாங்க. எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க, பொழுதோட காஃபி தண்ணியெல்லாம் குடிச்சு போட்டீங்களா? இல்லை என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வாங்க வாங்க வாங்க. நீங்க வந்ததில் எனக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மழையும் தூறுகிறது, வெயிலும் அடிக்கிறது. என்ன ஒரு நிகழ்ச்சி! அதில் நான் அடைகிறேன் எழுச்சி. புஷ்பங்களே. மன்னிக்கவும், அதற்குள் ஒரு கால் வந்துவிட்டது.
எல்லாத்துக்கும் வணக்கம். சரிங்கோ, நான் போயிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வருகிறேன். ஒரு சிறிய வேலை இருக்கிறது. எல்லாத்துக்கும் போயிட்டு வரணுங்க. யாரோ 2 பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சரி, பார்த்துட்டு இருக்கிறவங்க அம்மணி எதுவும் பேசாமல் போயிட்டாங்கன்னு நினைக்கக்கூடாதுங்க. அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறேனுங்க. போயிட்டு வரட்டுங்களா? டாட்டா பாய் பாய்ங்க. கொஞ்சம் வேலை இருக்குதுங்கோ. பாருங்க, ஆட்டா மேட்டில் ஏற்றோனே இல்லை இங்கேயே மேய்க்கலாமான்னு தெரியல. பார்க்குறேன். திடீர்னு பார்த்தா அந்த ஓரக்கால கருமுசுன்னு வந்துட்டு இருக்குது. மழைக்கெல்லாம் படார்னு வந்துருமோ அப்படின்னு வந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் இன்னும் 2 நிமிஷம்.